நண்பர்களே, நம் மூளை ஒரு நாளைக்கு சராசரியாக எழுபதாயிரம் எண்ணங்களை சிந்திக்கிறது. ஆனால் அதில் தொன்னூற்று ஐந்து சதவீதம் பழைய சிந்தனை முறைகளே. இன்று நாம் இந்த சிந்தனை முறையை எப்படி மாற்றலாம் என்று பார்க்கப் போகிறோம்.
மிகவும் சுவாரஸ்யமான புள்ளி விவரம். நம் மூளையின் இந்த பழக்க வழக்கங்களை மாற்றுவது எவ்வளவு முக்கியம் என்று நினைக்கிறீர்கள்?
உண்மையில் நியூரோசயின்ஸ் ஆய்வுகள் காட்டுகிறது, நாம் புதிய சிந்தனை முறைகளை பயிற்சி செய்யும் போது நம் மூளையில் புதிய நரம்பு இணைப்புகள் உருவாகின்றன. இது நியூரோ பிளாஸ்டிசிட்டி தன்னை என்று அழைக்கப்படுகிறது.
அப்படியென்றால் மாத்தியோசி என்பது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை.
சரியாகச் சொன்னீர்கள். ஜப்பானிய நிறுவனங்களில் கைசன் என்ற கோட்பாடு பின்பற்றப்படுகிறது. தொடர்ந்து முன்னேற்றம் என்பது அதன் பொருள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் சிறிய மாற்றங்களை செய்து பெரிய முன்னேற்றத்தை அடைகிறார்கள்.
அது சுவாரஸ்யமானது. நம் பாரம்பரிய கலாச்சாரத்திலும் இது போன்ற சிந்தனைகள் இருக்கின்றனவா?
நிச்சயமாக. திருவள்ளுவர் கூட முயற்சி திருவினையாக்கும் என்கிறார். ஆனால் முயற்சி மட்டும் போதாது, அது புத்திசாலித்தனமான முயற்சியாக இருக்க வேண்டும். நவீன உலகில் இது மிகவும் முக்கியம்.
ஆனால் பலர் மாற்றத்துக்கு பயப்படுகிறார்களே, அதை எப்படி சமாளிப்பது?
மூளை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர், நாம் சிறிய மாற்றங்களில் தொடங்கி படிப்படியாக பெரிய மாற்றங்களுக்கு செல்ல வேண்டும். உதாரணமாக, ஒரு புதிய மொழியை கற்க நினைத்தால் தினமும் ஐந்து நிமிடங்கள் என தொடங்கி படிப்படியாக அதிகரிக்கலாம்.
அப்படியென்றால் வெற்றிக்கான முதல் படி என்ன?
தெளிவான இலக்கு வைப்பது. ஆய்வுகள் காட்டுகிறது, எழுதப்பட்ட இலக்குகளை அடையும் வாய்ப்பு நாற்பத்தி இரண்டு சதவீதம் அதிகம். நாம் நம் இலக்குகளை சிறிய, அடையக்கூடிய படிகளாக பிரிக்க வேண்டும்.
இந்த அணுகுமுறை நம் அன்றாட வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தப்படலாம்?
நான் ஒரு எளிய உதாரணம் சொல்கிறேன். காலை எழுந்ததும் செய்திகளை படிப்பதற்கு பதிலாக ஒரு புதிய திறன் கற்க பதினைந்து நிமிடங்கள் செலவிடுங்கள். ஒரு வருடத்தில் நீங்கள் தொன்னூற்று ஒன்று மணி நேரம் புதிய திறன்களை கற்றிருப்பீர்கள்.
அது மிகவும் நடைமுறைக்கு ஏற்ற யோசனை. வேறு என்ன வழிகளில் நாம் நம் சிந்தனை முறையை மாற்றலாம்?
மூன்று முக்கிய வழிகள் உள்ளன. முதலாவது, தினமும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, உங்கள் வழக்கமான செயல்களை மாற்றி செய்யுங்கள். மூன்றாவது, புதிய மக்களை சந்தித்து புதிய கருத்துக்களை கேளுங்கள்.
இந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்கு முன் நம் நேயர்களுக்கு என்ன முக்கிய செய்தி சொல்ல விரும்புகிறீர்கள்?
மாத்தி யோசி என்பது ஒரு வாழ்க்கை முறை. நம் மூளையின் திறனை முழுமையாக பயன்படுத்த நாம் தொடர்ந்து புதிய சிந்தனை முறைகளை கடைபிடிக்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றி என்பது நம் சிந்தனை முறையில் தொடங்குகிறது. நன்றி நண்பர்களே.